நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஊடகப் போராளி கிருபா பிள்ளையின் யூடியூப் சேனல். வணக்கம். இன்று ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஆனி மாதம் ஒன்றாம் தேதி. ஈசி டுவெண்ட்டி ஃபோர் நியூஸின் தலைப்புச் செய்திகள். அடுத்த ஜி செவன் நாடுகள் தலைவர்கள் மாநாடு கனடாவில் நடைபெறும். பொசன் பண்டிகையை முன்னிட்டு விசேட பேருந்து சேவைக்கு நடவடிக்கை. போராட்டத்தில் தம்மை அர்ப்பணித்த தலைவர்களுக்கு சிலை அமைக்கப்படும் என அமைச்சர் டக்ளஸ் தெரிவித்துள்ளார். கொழும்பு வைத்தியசாலைகளில் மயக்க மருந்து பற்றாக்குறை. இளவரசி கேத் மிடில்டன் தொடர்பாக வெளியான புதிய தகவல். அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் தொடர்பாக இந்திய பிரதமர் வெளியிட்ட பதிவு. நடிகை ஷில்பா ஷெட்டி மீது வியாபாரி புகார். இனி ஈசி டுவெண்ட்டி ஃபோர் நியூஸின் விரிவான செய்திகள். ஜி செவன் நாடுகள் தலைவர்கள் மாநாடு அடுத்த தடவை கனடாவில் நடைபெறவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கனடாவின் அல்பர்டா மாகாணத்தின் கனான்சிஸ்கில் இந்த மாநாடு நடைபெறவுள்ளது. எதிர்வரும் ஜூன் மாதம் இந்த மாநாடு கனடாவில் நடைபெறவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அமெரிக்கா, பிரித்தானியா, பிரான்ஸ், ஜெர்மனி, இத்தாலியா, கனடா மற்றும் ஜப்பான் ஆகிய நாடுகளில் சுழற்சி முறையில் இந்த மாநாடு நடைபெற்று வருகிறது. பொசன் பண்டிகையை முன்னிட்டு மகவ ரயில் நிலையம் முதல் அனுராதபுரம் வரை விசேட பேருந்து சேவையை முன்னெடுக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. ரயில் பாதை புனரமைப்பு பணிகள் காரணமாக மகவ அனுராதபுரத்திற்கிடையே ரயில் சேவை முன்னெடுக்கப்பட்டமையால் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. தமிழ் மக்களின் உரிமை போராட்டத்தில் தம்மை அர்ப்பணித்த இயக்கங்களின் தலைவர்களின் வரலாற்றை அடுத்த தலைமுறைக்கு எடுத்துச் செல்லும் வகையில் யாழ்ப்பாணம் கோட்டை சுற்றுவட்ட பகுதியில் சிலைகள் அமைக்கப்படும் என அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார். குறிப்பாக தமிழ் மக்களின் உரிமைக்காக போராடிய தமிழ் தலைவர்கள், போராளிகள், மக்கள் என பலரும் நினைவு கூறப்பட வேண்டியவர்களாக உள்ளனர் என்றும் அவர் கூறினார். கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் மயக்க மருந்து பற்றாக்குறையினால் சத்திர சிகிச்சைகள் ரத்து செய்ய நேரிட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மயக்க மருந்திற்கே தட்டுப்பாடு நிலவுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் சுகாதார அமைச்சின் வைத்திய விநியோக பிரிவின் பிரதி பணிப்பாளர் நாயகம் ஜி விஜயசூர்யாவிடம் தெரிவிக்கையில், குறித்த மயக்க மருந்து கொழும்பு துறைமுகத்திற்கு கொண்டு வரப்பட்டுள்ளதாகவும் அவற்றை இன்று பகிர்ந்தளிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட பிரிட்டன் இளவரசி கேத் மிடில்டன் புற்றுநோய் சிகிச்சையில் நல்ல முன்னேற்றம் கண்டு வருவதாக தெரிவித்துள்ளார். எனது உடல்நிலையில் நல்ல முன்னேற்றத்தை கண்டு வருகிறேன். ஆனால் கீமோதெரபி சிகிச்சை எடுத்துக்கொள்ளும் போது நல்ல நாள்களும் இருக்கும், மோசமான நாள்களும் இருக்கும் என்பது இளவரசி தனது எக்ஸ் பக்கத்தில் புகைப்படத்துடன் ஒரு பதிவை இட்டுள்ளார். புற்றுநோய் இருப்பது கண்டறியப்பட்ட பிறகு முதல் முறையாக சனிக்கிழமை நடைபெற்ற அரச படை அணிவகுப்பு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார். கேத் மிடில்டன் இந்த வார இறுதியில் நடைபெறும் மன்னரின் பிறந்தநாள் அணிவகுப்பிலும் கலந்து கொள்ள வேண்டும் என்று காத்திருப்பதாகவும், வருங்காலத்தில் நடைபெறும் நிகழ்ச்சிகளில் தான் பங்கேற்க வேண்டும் எனது குடும்பத்தினரும் விரும்புகிறார்கள். ஆனால் அவர்களுக்கும் நன்கு தெரியும் நான் சிகிச்சையிலிருந்து முழுதாக வெளியேறவில்லை என்று மிடில்டன் பதிவிட்டிருக்கிறார். இந்த ஆண்டு இத்தாலியில் ஜி செவன் மாநாடு நடைபெறுகின்றது. இந்தியா உட்பட பனிரெண்டு வளரும் நாடுகளின் தலைவர்களுக்கு இத்தாலி அழைப்பு விடுத்திருந்தது. இத்தாலியில் அபுலியா பகுதியில் உள்ள சொகுசு விடுதியில் நேற்று முன்தினம் தொடங்கிய ஜி செவன் மாநாடு இன்று நிறைவடைகிறது. மாநாட்டில் அமெரிக்க அதிபர் ஜோ பைடன், பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரான், ஜப்பான் பிரதமர் புமியோ கிஷிடா, கனடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ உள்ளிட்ட தலைவர்கள் பங்கேற்றுள்ளனர். இந்த நிலையில் ஜி செவன் மாநாட்டிற்கு வருகை தந்த அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் பிரதமர் மோடியை சந்தித்துள்ளார். ஜோ பைடனுடன் சந்திப்பு தொடர்பில் பிரதமர் மோடி தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். அந்த பதிவில் அமெரிக்க அதிபர் ஜோ பைடனை சந்திப்பதில் எப்போதும் மகிழ்ச்சி, உலக நன்மைக்காக இந்தியாவும் அமெரிக்காவும் இணைந்து செயல்படும் என்றும் தெரிவித்துள்ளார். பாலிவுட் சினிமாவில் தொண்ணூறுகளில் பிரபல நடிகையாக இருந்தவர் ஷில்பா ஷெட்டி. தமிழில் மிஸ்டர் ரோமியோ உள்ளிட்ட படங்களிலும் நடித்துள்ளார். பிரபல தொழிலதிபர் ராஜ் குந்த்ராவை திருமணம் செய்த ஷில்பா ஷெட்டி தொடர்ந்து படங் படங்களிலும் விளம்பர படங்களிலும் நடித்து வருகிறார். நகை திட்டத்தின் பேரில் ஷில்பா ஷெட்டியும் அவரது கணவர் ராஜ் குந்த்ராவும் தன்னை ஏமாற்றிவிட்டதாக மும்பையைச் சேர்ந்த வியாபாரி ஒருவர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துள்ளார். இது தொடர்பான ஆதாரங்களை அவர் நீதிமன்றத்தில் சமர்ப்பித்த நிலையில் ஷில்பா ஷெட்டி ராஜ் குந்த்ரா மீது கிரிமினல் வழக்கு பதிவு செய்து உரிய நடவடிக்கை எடுக்க காவல்துறைக்கு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மேலும் இந்திய செய்திகள், கனடிய செய்திகள் மற்றும் சினிமா செய்திகளுக்கு எங்களுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எமது இணையதளமான easy twenty four news dot com இணையதளத்தை பார்வையிடுங்கள்.